முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் ஆலயம் ஒன்றிற்குள் அனுமதிக்கப்பட்ட மக்கள் வடக்கில் ராணுவ முகாம் அகற்றப்பட்டமை குறித்து அதிருப்தி அடைந்துள்ள நாமல் சிஐடியில் வாக்குமூலம் வழங்கி வெளியேறினார் பிள்ளையான் உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு அணுறு அலையின் பின்னர் அரசியலில் இருந்து ஒதுங்கும் மற்றொரு முக்கிய அரசியல்வாதி புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகவல் சேகரிக்கும் நடவடிக்கைகள் நிறைவு மன்னார் பொது வைத்தியசாலையில் தாய் மற்றும் சிசு மரணம் ஆரம்பமானது விசாரணைகள் தொடர் சர்ச்சைகளில் சிக்கும் ரணில் ஜாழ்ப்பாணம் பலாலி ஸ்ரீராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு மக்கள் செல்ல நேற்று இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அனுமதி வழங்கப்பட்டுள்ளது முன்னாள் ஜனாதிபதி ராணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள இந்த ஆலயம் உட்பட ஆறு ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் நேற்று இருபது முதல் பலாலி வடக் ஸ்ரீ ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு தினந்தோறும் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது அத்துடன் இந்த ஆலயத்திற்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பாதையூடாக செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது வடக்கு மாகாணத்தில் இராணுவ முகாம் ஒன்று அண்மையில் அகற்றப்பட்டமை குறித்து ஸ்ரீலங்கா பொது ஜனப்பிரமணுவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார் அத்துடன் எதிர்வரும் மாதங்களில் மேலும் பல முகாம்களை அகற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் எமதெக்ஸ் பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர் குடிமக்களுக்கு நிலத்தை மீள விடுவிப்பதில் பிரச்சினை இல்லை எனினும் இந்த விடயத்தில் தேசிய பாதுகாப்பில் சமரசம் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு படைகளுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்கப்பட வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார் முப்பது வருட கால பயங்கரவாதத்திற்கு எதிராக இலங்கை போராடியது என்னும் இன்று அனைத்து சமூகங்களும் ஆயிரக்கணக்கான உயிர்களை பலிகொடுத்து சுதந்திரத்தை அனுபவிக்கின்றன இந்த நிலையில் வடக்கு அல்லது தெற்காக இருந்தாலும் தேசிய பாதுகாப்பை பேணுவது மிகவும் முக்கியமானது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று காலை முன்னிலையாகியிருந்த நிலையில் தற்போது வெளியேறியுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான சர்ச்சைக்குரிய வீடியோவை பிரித்தானிய சேனல் ஃபோர் கடந்த ஆண்டு ஜூன் எட்டாம் தேதி ஒளிபரப்பியது சுமார் ஐம்பது நிமிடங்கள் ஒளிபரப்பான குறித்த காணொலியில் சுவிட்சர்லாந்தில் தங்கியுள்ள பிள்ளையான அணியின் முன்னாள் ஊடக பேச்சாளரான அசாத் மௌலானா என்பவரே அந்த தகவலை முன்வைத்தார் பின்னர் சம்பந்தப்பட்ட காணொளியின் உள்ளடக்கம் குறித்து ஆராய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு முறைப்பாடு கிடைத்ததை அடுத்து குற்றப்புலன் ஆய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது கல்வி பொதுதராதர உயர்தர பரட்சி திட்டமிட்ட திகதியில் இடம்பெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது இதன்படி எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பரீட்சை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது குறித்த விடயத்தினை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றிலேயே தெரிவித்துள்ளது இந்த பரீட்சையை ஒத்திவைக்குமாறு பல்வேறு தரப்பினர் கோரிக்கைகளை முன்வைத்துள்ள போதிலும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் கடந்த மார்ச் மாதம் அடுத்த தீர்மானத்தின் பிரகாரம் உயர்தர பரீட்சைக்கான அனைத்து ஆயத்த பணிகளும் ஏற்கனவே நிறைவடைந்துள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது மேலும் இந்த பரீட்சை இடம்பெறும் திகதிகளுக்கு அமைய அடுத்து வரும் சாதாரண தர பரீட்சை உள்ளிட்ட பல பரீட்சைகளுக்கான திகதிகள் முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் உயர்தர பரட்சை ஒத்திவைக்கப்பட்டார் ஏனைய பரீட்சைகளுக்கான திட்டமிடல் முற்றிலும் ஒழுங்கற்றதாக மாறிவிடும் என்றும் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக நேற்று உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார் இதன்படி எதிர்காலத்தில் எந்தவொரு தேர்தலிலும் தான் போட்டியிடப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார் மத நிகழ்வு ஒன்றின் பின்னர் அவரின் அரசியல் எதிர்காலம் குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் ஊடகங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பொதுக்கருத்து இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் திருடர்கள் மற்றும் ஊழல்வாதிகள் என்று முத்திரை குத்தியுள்ளது எனவே அதன் பகுதியாக இருக்க தாம் விரும்பவில்லை என்று விஜயதாசு குறிப்பிட்டுள்ளார் சட்டம் இயற்றுபவர்கள் மீது நிலவும் எதிர்மறையான கருத்துக்களால் அரசியலில் தொடர்ந்து ஈடுபடுவதற்கான இந்த காரணத்தையும் தாம் உணரவில்லை என்று விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார் ஏற்கனவே தேர்தலின் முன்னரும் பின்னரும் பல அரசியல்வாதிகள் அரசியலிலிருந்து ஒதுங்கியுள்ள நிலையிலேயே விஜயதாசவின் அறிவிப்பும் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள புதிய உறுப்பினர்களின் தகவல் சேகரிக்கும் நடவடிக்கைகள் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளன இந்த நடவடிக்கைகள் நாடாளுமன்ற கட்டடத் தொகுதியில் நேற்றும் இன்றும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன நேற்று முன்தினமும் நேற்றும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை நடாத்துவதற்கு தேவையான செயற்பாடுகளை இலவுபடுத்தும் வகையில் இந்த தகவல் சேகரிப்பு முன்னெடுக்கப்பட்டது இதன்போது முதன்முறையாக நாடாளுமன்றத்துக்கு தெளிவான உறுப்பினர்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாக நாடாளுமன்ற ஊடகப் பிரிவு ஆரம்பித்துள்ளது அனைத்து உறுப்பினர்களுக்கும் பயனுள்ள தகவல்கள் மற்றும் ஆவணங்களை வழங்குதல் அவர்களின் அடையாள அட்டைக்கு புகைப்படம் எடுத்தல் மின்னணு வாக்குப்பதிவு நடவடிக்கைகள் தொடர்பான கைரேகைகள் எடுத்தல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன இதேவேளை தெரிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகவல்களையும் பெற்றுக்கொள்வதற்காக இணைய வழிமுறை ஊடாக உரிய தகவல்களை உள்ளீடு செய்யும் வசதி இம்முறை வழங்கப்பட்டுள்ளது மன்னார் பொது வைத்தியசாலையில் தாய் மற்றும் சிசு மரணம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரினால் அமைக்கப்பட்ட விசேட குழு ஒன்று மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றுள்ளது குறித்த விசேடக்குழு நேற்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு தந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் ஹனிபா தெரிவித்துள்ளார் மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான இளம் தாய் வேணுஜா என அழைக்கப்படும் ஜெகன் ராஜஸ்ரீ திருமணமாகி பத்து வருடங்கள் பிள்ளை இல்லாத நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி பிரசவத்திற்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையின் போது தாயும் சேயும் மரணமடைந்துள்ளனர் இந்த நிலையில் உறவினர்கள் பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதியில் போராட்டம் நடாத்திய நிலையில் வைத்தியசாலையில் பதட்டமான நிலை ஏற்பட்டது இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மன்னார் நீதவான் இறந்த தாய் மற்றும் சேயின் சடலங்களை பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார் கடந்த ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் மதுவரி சட்டத்திற்கு முரணாக மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கியதன் மூலம் அப்போதைய நிதியமைச்சர் ராணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதிவாதிகள் அடிப்படை மனித உரிமைகள் மீறியதாக தீர்ப்பளிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது கண்டியில் மதுபான வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் இருவரே இந்த மனுவை சமர்ப்பித்துள்ளனர் முன்னாள் நிதியமைச்சர் ரணில் விக்ரமசிங்க முன்னாள் கலால் ஆணையாளர் நாயகம் எம்ஜே குணசிறி நிதியமைச்சின் செயலாளர் வர்த்தக அமைச்சர் வசந்த சிங்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் முப்பத்தொன்பது பேரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளனர் இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவை பெற்றுக்கொள்ளும் அரசியல் நோக்கத்துடன் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார்